அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து என்னத்தை பற்றி கதைக்க போகிறோன்னு சொன்னால், அதாவது ஒரு தர்மகர்த்தா செய்கிற வேலையை பற்றி தான் நான் கதைக்க போகிறேன். ஒரு அச்சுவேலியில் ஒரு கோயிலில் ஒரு தர்மகர்த்தா செய்கிற வேலையை பற்றி தான் கதைக்க போகிறேன். அதை கதைக்கிறதுக்கு முன்னே என்ன சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கட்டாயமாக. ஏனென்றால் இப்படியான விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு போக வேணும், அதால் தான் ஷேர் பண்ண சொல்கிறேன். கட்டாயமாக வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த விஷயத்தை வந்து எல்லாருமே கதைக்கிறதுக்கோ எதிர்த்து கேட்குறதுக்கோ வந்து பயப்பட்டு கொண்டு வந்து அந்த கோயிலுக்கு போனால் அவர் செய்கிற அநியாயங்கள் வந்து எதிர்த்து கதைக்கிறதுக்கு தைரியம் இல்லாமல், ஏனெண்டா அவருக்கு வந்து பின்புலம் இருக்குது, அவருக்கு நிறைய பலம் இருக்குது பின்னுக்குன்றபடியாக எதிர்த்து கேட்கல. ஏனெண்டா நாளைக்கு தங்களுக்கு ஏதாச்சும் நடந்துருமுன்ற பயத்தில் நிறைய பேர் வந்து எதிர்த்து கேட்கல. ஆனால் அங்கே வந்து ஒரு பெண், ஒரு சிங்கப்பெண் என்றே சொல்லலாம், அவங்க வந்து எதிர்த்து அதை வந்து சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்து அது இப்போ வந்து ஒரு அச்சுவேலியில் ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்குது. அது வந்து என்னுடைய அக்கா, என்னுடைய சகோதரி என்ற ரீதியில் நான் சந்தோஷப்படுறேன். அவள் வந்து ஒரு பயப்படாமல் அவள் வந்து இதில் குரல் கொடுத்துருக்குறா. அதில் நான் வந்து பெருமைப்படுகிறேன். அதுதான் இதுண்ட இது. இப்போ அதை பற்றி கதைப்போம். அதாவது அந்த தர்மகர்த்தா என்னத்தை என்னெல்லாம் செய்கிறார், என்னென்ன அட்டூழியங்கள் எல்லாம் செய்கிறாருன்றதை பற்றி பார்ப்போம். என்ன அவர் வந்து அன்றைக்கு வந்து தீர்த்த உற்சவத்தில் வந்து இந்த எல்லாமே முடிஞ்ச பிறகு ஒரு புத்திசாலித்தனமாக, அவரும் ஒரு புத்திசாலித்தனமாக செஞ்சிருந்தவர் என்னன்னு சொன்னால், தீர்த்த உற்சவம் முடிஞ்ச பிறகு நவதானியம் கொடுக்கணும் தானே. அப்போ நவதானியம் கொடுக்கறதுக்கு முன்னம் தன்னுடைய உரையை வந்து ஆற்றியிருந்தவர். அந்த உரையில் வந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தவர். அந்த நிறைய விஷயங்களில் சில விஷயங்களை நான் சொல்லிக் கொடுறேன். அது 30 நிமிஷமாக வந்து அவர் கதைச்சவர். அதாவது ஒரு கோயிலில் வந்து ஒரு உரையாற்றிகளை அந்த கடவுள், அந்த கோயிலுக்குரிய கடவுளை வந்து போற்றி தான் கதைப்பினம். ஆனால் இங்கே வந்து அந்த கடவுளை வந்து தாழ்த்தி கதைக்கப்பட்டது. என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், அங்கே வந்து பட்டு சாத்தக்கூடாதாம். காலகாலமாக இருந்து வர ஒரு விஷயங்களை வந்து அவர் வந்து மாற்றி இருக்கிறாருன்னு சொன்னால், அங்கே பட்டு சாத்தக்கூடாது, கற்பூரம் கொளுத்தக்கூடாது, அதுக்கெல்லாம் அவர் வந்து தடை விதிச்சிருக்கிறார். அதோடு வந்து அங்கே வந்து சிவன் தேவாரம் வந்து பாடக்கூடாது. அதுகளுக்கான விளக்கம் என்னென்று சொன்னால், கற்பூரம் கொளுத்தக்கூடாததுக்கான விளக்கம் என்னென்று சொன்னால், அதில் வந்து ஏதோ பெட்ரோலியம் இருக்காம், அது வந்து ஏதோ சூழல் மாசடையுமாம் அப்படின்ற ஏதோ நான் சொல்லியிருந்தார். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லியிருந்தார், பட்டு சாத்தக்கூடாதுன்ற மாதிரி அவர் ஒரு தடை விதிச்சிருக்கிறார். அதுக்கான காரணம் வந்து இப்போதைய பட்டு வந்து பட்டு இல்லையா, அதால் வந்து கருவறையில் வந்து காற்று போகாதாம், அதால் வந்து சாமிக்கு வந்து வேர்க்குமாம் அப்படின்னு சொல்லியிருந்தவர். சரியோ, அவருக்கு ஒன்று தெரியலை. இப்போ எங்களுக்குள்ளே இருக்கிறது தான் ஆன்மா, ஆனால் கடவுளுக்குள்ளே இருக்கிறது வந்து சக்தின்றது அவருக்கு தெரியலை. அதோட காலங்காலமாக இருந்து வார ஒரு விஷயம். அது வெறும் படித்தவர், சரியா, அவர் படித்த ஒரு நல்ல பதவியில் இருக்கிறவர் அப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு பதிலை வந்து சொல்லியிருந்தவர். அதே மாதிரியாக வந்து மூன்றாவது விஷயம் என்ன சொல்லியிருந்தேன்னா, சிவனுடைய தேவாரம் வந்து அங்கே பாடக்கூடாதாம். ஏனென்று சொன்னால் இப்போ எங்களுக்கு வந்து சிவனை பிடிக்குமெண்டா சிவன் கோயிலில் போயிட்டு தான் நாம் சிவனை வந்து நாங்கள் கும்பிட வேணுமாம். அதே மாதிரி வேறு சாமிகளை வந்து பிடிக்கும்னா அந்தந்த உரிய கோயிலில் தான் நம்ம போயிட்டு சாமியை கும்பிட வேணுமாம். சிவனுடைய பாட்டை வந்து இந்த கோயிலில் பாடக்கூடாதாம். ஏனெண்டா இந்த சாமி வந்து கோபிப்பாராம். ஒரு அப்பனுடைய பாட்டை மகனுக்கு பாடினா அவர் கோபிப்பாராம். ஆனால் வந்து லக்ஷண லக்ஷண மகியாதரி என்ற சிங்கள பாடலை வந்து அந்த தேர் இழுத்து ஒரு இடையில பார்த்து பாடினால் கூட ஏற்றுக்கொள்ளலாம். அதாவது இனங்களுக்குள்ள பிரிவினை இல்லாமல் இருக்குது அப்படின்ற ரீதியில் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த சாமியை தேர் இழுத்து கொண்டு வந்து இந்த சாமியை அந்த ஏற்ற போயினா அந்த இடத்துல வந்து லக்ஷண லக்ஷண மகியாதிரி என்ற நாதஸ்வரம் வந்து வாசிக்கப்பட்டது. இதில் நீங்கள் கேட்கலாம், அதாவது வந்து அவங்க வாசித்ததுக்கு வேறு என்ன செய்வார் அப்படின்னு கேட்கலாம். இல்லை பக்கத்து தானண்டவர் சொல்லியிருக்கலாம். இப்போ இதுவளுக்கெல்லாம் ரூல்ஸ் போடுற அவரால் இதுவும் வந்து சொல்லப்பட்டிருக்கலாம் தானே. ஆனால் அவரால் தான் இது சொல்லப்பட்டு பாடப்பட்டதுன்று நான் நினைக்கிறேன். ஏண்டா அங்கே வந்து கொஞ்சம் ஆட்கள் வந்திருந்தவ அவருடைய அந்த பாட்டு இந்த லக்ஷண லக்ஷண கேட்குற ஆட்கள் வந்து அன்றைக்கு தான் வந்திருந்தவ. அதால் தான் அன்றைய தினம் மட்டும்தான் அந்த லக்ஷண லக்ஷணன்ற பாட்டு வந்து ஒழிக்கப்பட்டது. அதோட அந்த கோயிலில் எந்த நாளுமே தேவன் கோயில் மணியோசை என்ற இதுவும் வந்து நாதஸ்வரத்தில் ஒழிக்கப்படுகிறது. அப்போ அதுவெல்லாம் ஒழிக்கப்படைக்க வந்து இப்போ நான் அது தப்புண்டு இது தப்புன்னு சொன்னால் அது வந்து தப்பு தானே. அதாவது சிவனுடைய தேவாரம் பாடக்கூடாது, ஒரு அப்பாண்ட தேவாரத்தை மகனுக்கு பாடக்கூடாது. ஏனெண்டா அவர் கோபிப்பாராம். ஆனால் வந்து லக்ஷண லக்ஷணவுக்கு அவர் கோபிக்க மாட்டார். ஏனெண்டா சிங்கள சாமியோ தெரியாது. அதோ மாதிரி அந்த தேவன் கோயில் மணியோசையும் பாடலாமோன்னு தெரியாது, அதுவும் எனக்கு தெரியாது. இப்போ நியாயமாக கதைச்சா எல்லாத்தையுமே நியாயமாக கதைக்க வேணும். ஆனால் இதில் வந்து சில விஷயங்கள் வந்து அவரே வந்து இதாக நடக்கிறார். ஏன்னா மேலே வந்து மேலாடை இல்லாமல் தான் அது காலகாலமாக வர விஷயங்களில் வந்து மாற்றுறார். அந்த விஷயத்தில் அங்கே வந்து மேலாடை இல்லாமல் தானே கோயிலுக்கெல்லாம் ஆங்களாக இருந்தால் என்ன செய்வினா மேலாடை இல்லாமல் தான் போவினோம். அங்கே வாரவே எல்லாருமே மேலாடை இல்லாமல் தான் வருவினோம். ஆனால் அவர் வந்து அவர் பெரிய கொம்பு தானே. அப்போ அவர் என்ன செய்வாருன்னு சொன்னால் ஒரு டீ ஷர்ட்டோ இல்லாட்டி ஷர்ட்டோ போட்டு கொண்டு தான் வருவார். சரியோ, அதில் பிழை இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு பழமொழியும் இருக்குது. என்ன அப்போ அவர் செய்தால் அதில் தப்பு இல்லை அப்படின்ன மாதிரி தான் இதில் இருக்குது. ஆனால் அதை எதிர்த்து ஒரு தரம் கேட்க மாட்டேன். ஏன்னாண்டா அவர் எதிர்த்துக்கிட்டு அங்கே பின்னால் அவருக்கு ஆட்கள் இருக்குது, அதை எதிர்த்து கேட்கல ஒரு தரம். அதே மாதிரி வந்து நிறைய விஷயங்களை அவர் அன்றைக்கு சொல்லியிருந்தார். இந்த கோயிலில் வந்து ஆலமரத்துக்கு கீழே இந்த சாமி இருந்தது, அது அப்படியே இதண்ட விட்டுக்கலாம், என்னத்துக்கு இவ்வளவு பெரிய கோயில், இதில் வந்து இதுவல் செஞ்சிருக்கலாம், விவசாயம் செஞ்சிருக்கலாம், இது வந்து அப்படி இப்படின்ன மாதிரி சொல்லியிருந்தார். அப்படி நிறைய விஷயங்கள் அந்த கோயிலில் இருந்து கொண்டு அவர் கதைச்ச விஷயங்கள் சிலது சரியாக இருந்தாலும் கூட, சில விஷயங்கள் சரி ஏற்றுக்கொள்வோம்னு நினைச்சாலும் கூட அந்த கோயிலை வச்சு அவர் நிறைய வார்த்தைகள் வந்து தப்பாக கதைச்சிருந்தவர். அதே மாதிரியாக ஒரு விஷயம் அவர் செய்திருந்தவர் என்னென்னு சொன்னால், அந்த கோயிலை வச்சு தனக்கு வந்து இஸ்லாம் மதத்தை தான் தனக்கு பிடிக்கும் அப்படின்ன மாதிரியும் ரெண்டு வார்த்தை அந்த அதில் வார இஸ்லாம் மதத்தில் வார வார்த்தையை வந்து அவர் சொல்லியிருந்தவர். அப்படி இந்த மாதிரி ஒன்று வார்த்தையை அவர் ரெண்டு தரம் அந்த வார்த்தையை வந்து அங்கே ஒழிச்சவர். அதில் வந்து தப்பு இருக்குதான்னு சொன்னால் தப்பு இருக்குது தான் என்று சொன்னால், இதே நாங்கள் வந்து ஒரு பள்ளிவாசலில் போயிட்டோ இல்லாட்டி ஒரு வேத கோயிலில் போயிட்டு சிவனுடைய பாட்டை தேவாரத்தை வந்து நாங்கள் அங்கே பாட முடியாது என்று சொன்னால் அங்கே அந்த கோயிலில் இருக்கிற புனிதத்தை வந்து நாங்கள் கெடுக்கிற மாதிரி. என்ன இப்போ நாங்கள் வந்து அந்த கோயிலில் போயிட்டு அந்த அது அவர் சொல்கிறார் தானே. இப்போ அதாவது சிவன் கோயிலில் தான் நாங்கள் சிவன்ட பாட்டு பாட வேணும், பிள்ளையார் கோயிலில் பிள்ளையாரோட பாட்டு பாட வேணும்ன்றீங்க. அவர் வந்து அங்கே அந்த வார்த்தையை சொல்லியிருந்தவர். அதுவும் வந்து ஒரு தப்பான விஷயம். அதே மாதிரியாக அங்கே வந்து அந்த கேட்டுக்கொண்டிருந்த எல்லாருமே வந்து கூடுதலாக ஒரு 90 விதமான ஆட்கள் வந்து பெண்கள்லாம் கேட்டுக்கொண்டிருந்தவர். அப்போ அவர் சொல்லியிருந்தார், தான் அந்த பிள்ளையாருக்கு அந்த பட்டு கதை சொல்லிக்க தான் இந்த கதையும் சொல்லியிருந்தவர். என்னன்னு சொன்னால், தான் வந்து கட்டிக்கொண்டு வர்றது பட்டு தான், நான் வீட்டை போடணுன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் தான் கலட்டிட்டு ஒரு துண்டோட தான் தான் நிற்பேன் அப்படின்ன மாதிரி சொல்லியிருந்தார். அது கோயிலில் அவர் பாவிக்க வேண்டிய வசனம் இல்லை. அதோட வந்து அவர் தன்னுடைய வீட்டு கதைகளையும் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அதே மாதிரி அவர் செய்கிற வேலைகளை பற்றி சொல்லியிருந்தவர். அதே மாதிரி இந்த கையை கொடுத்தா அந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்கிறவர். எத்தனையோ கோடிக்கணக்கான காசுகளை மக்கள் வந்து தெய்வத்துக்கு அள்ளி கொடுக்குற நேரத்தில் இவர் வந்து அந்த கோயிலுக்கு வந்து ஒரு 2.5 கோடிக்கு கிட்ட ஏதோ இந்த புறணமைக்கிறதுக்கு கொடுத்துருக்கிறார், செஞ்சிருக்கிறார். அப்போ அதை வந்து 2-3 தரமாக நான் அந்த காசை இதுக்கு கொடுக்காமல் புறணமைக்காமல் நான் பிக்ஸில் போட்டு அந்த வட்டி எடுத்திருக்கலாம் எடுத்திருக்கலாம் எடுத்திருக்கலாம்னு 2-3 தரம் சொல்லியிருந்தவர். இந்தியாவில எல்லாம் எத்தனையோ கோயில்களை வந்து உண்டியலுக்குள்ள இவ்வளோ காசை போட்டுட்டு போனது ஆறுண்டே தெரியாது ரெண்டே தெரியாதுன்ற மாதிரியெல்லாம் சொல்கிற நிலைமையில் சாமிக்கு கொடுத்துட்டு அதை வந்து இது எத்தனையோ தரம் சொல்லியும் காட்டுறாரு. சரியும். அதை மாதிரி முதல் ஒரு விஷயம் நடந்தது என்னன்னு சொன்னால், கோயிலுக்கு மக்கள் வரையில அதில் ஏதோ ஒரு தகராறு ஆகி அந்த கதவை வந்து பூட்ட போனவர். அந்த வீடியோக்களும் வந்து இப்போ வந்து பரவி கொண்டு வருது, இப்போ சமூக வலைத்தளங்களில் பரவி கொண்டு வருது. அப்படி நிறைய விஷயங்கள் வந்து அவர் தப்பு செய்கிறார். அதாவது இதில் பெரிய தப்புண்டு சொல்லுவோம் என்று சொன்னால் அங்கே அதாவது சாமிக்கு அடுத்தது வந்து அங்கே யார்? குருக்கள். அந்த குருக்களுக்கு மரியாதை இல்லாமல் அவரை கதைக்கிறது, அவரை ஒரு அந்த கோயிலை விட்டே அவரே விலகுற அளவுக்கு அந்த தர்மகத்தான் நடந்திருக்கிறார். சரியோ? அதே மாதிரி அங்கே திருவிழாவுக்கு லட்சக்கணக்கான காசு வேண்டப்படுது. ஆனால் அந்த கோயிலை திருநூறும் சந்தனத்தையும் தவிர வேறு ஒன்றும் நாங்கள் கொடுக்குறீல்ல. பிரசாதம் அப்படின்னு சொல்லி வேணுமில்லோ அது கொடுக்குறீல்ல. அதே மாதிரி கடைசி நாள் வந்து குருவிட்ட வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது, அதாவது குருக்கள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறதில்ல, அது வந்து வாங்க விட அதுவும் வந்து செய்ய விடையில்லை. அதே போல் நிறைய விஷயங்கள் வந்து இதாண்டி இருக்கிற அதால் தீர்த்தத்திலாண்டு இரவு கொடி இறக்கின நேரத்தில் வந்து அங்கே நிறைய விஷயங்கள் அபசகுணமாக கடவுளால் செய்யப்பட்டது. அவருக்கே பிடிக்காம பொறுக்காம நிறைய விஷயங்கள் அங்கே வந்து நடந்தது. சண்டேஸ்வரர் ஊஞ்சல்லிருந்து குதிச்சு ஓடினவர். அதே மாதிரி வந்து தேங்காய் வந்து கருத்து போனது. அதெல்லாம் நேரடியாக நான் பார்த்தேன்னா, நான் போய் சொல்லல, நேரடியாக பார்த்தேன்னா, நான் ஆதாரம் என்னோட கிடக்கு நேரடியாக பார்த்தேன்னா கடவுளுக்கு அதை பிடிக்காம பொறுக்காம சிலைகளை மாற்ற வேணும் அப்படி இப்படின்ட்டு, அதாவது ஒரு இது உள்ள ஒரு சக்தி உள்ள சிலைகளையே மாற்ற வேணும் அப்படின்ன மாதிரி கதைக்கப்பட்டு இருக்குது. அப்படி நிறைய விஷயங்கள் தப்பாக கதைச்சிருக்கிறாரு. அதாவது ஒவ்வொரு பேருக்கும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தவர். அது ஒவ்வொருவருடைய இது வந்து என்ன இப்போ அவர் அதை கும்புறார் இதை கும்புறாருண்டே அவர் சொல்லிக்கல. இப்போ இங்கே வந்து இப்போ அப்பாவோட தேவரத்தை வந்து மகனுக்கு பாடுறதுல அவர் கோபிப்பார் அப்படின்ற சொல்கிற விஷயம், அதாவது படித்தவர், அவர் ஒரு நல்ல படித்தவர், நல்ல ஒரு பதவியிலேயும் இருந்தவர். ஆனால் வந்து ஒரு முட்டாள்தனமாக கதைச்சவர். அதில் வந்து என்ன ஒரு விஷயம் சொல்லியிருந்தவர், அது ஒரு சிரிப்பை ஏற்படுத்துகிற ஒரு விஷயம்தான். அது என்னென்னு சொன்னால் எல்லாரையும் விட தனக்கு 200 கிராம் மூளை வந்து கூட அப்படின்னு சொல்லியிருந்தவர். சரியும்? அதை கேட்டுக்கொண்டு இருந்தவைக்கு உண்மையிலேயே அப்படி நானும் ஒத்துக்கொள்வேன். என்னென்று சொன்னால் ஒருத்தருமே வந்து இவ்வளவு கதை கதை கேட்க அங்கே வந்து இப்படியெல்லாம் சொல்லேக்கல, யாருமே தட்டி கேட்கல, ஒழும்பி ஒருத்தருமே கதைக்கல. ஒரு பெரிய இப்போ நீங்கள் கேட்கல தானேன்னு நீங்கள் சொல்லலாம். எனக்கு வந்து நான் கதைச்சா நான் ஒரு பெண், அதோட வந்து வயசில் சின்ன நான், என்னை விடவும் 70 வயசு 60 வயசு நல்ல ஜொப்பில் உள்ளவை எல்லாமே அங்கே இருந்தவ. ஆனால் யாருமே கேட்காததை நான் மட்டும் கேட்க முடியுமா? ஒரு கை தட்டி ஓசை வராது அப்படின்னு ஏதோ சொல்லிவினோம் என்ன, அப்படித்தான் எங்களுடைய அக்காவும் சொல்லியிருந்தவள். அப்போ அதே மாதிரி தான் நானும் சொல்கிறேன், ஒரு கை தட்டி ஓசை வராது. அந்த ரீதியில் நானும் அங்கே கேட்டுக்கொள்ளையில் என்னால் சகிச்சும் கொள்ள முடியாத நிலையில் நான் அந்த கோயிலை விட்டு வெளியால் வந்து இருந்துட்டேன். எனக்கு சரியான கவலை. அதே மாதிரி இரவும் இப்படி நடந்ததுலேயும் கவலை. ஒரு சாமியை வந்து இழிவாக நடத்தி இருக்கிறார். அதோட போகிறவையும் வந்து தான் ஏதோ தான் தான் சாமின்ற மாதிரியும் நாங்கள் அங்கே போகிற அடிமைகள்ன்ற மாதிரியும் நடத்தியும் இருக்கிறார். எனக்கு கவலை. நான் கதைக்க வேணும்னு நினச்சதை அதுக்கு முன்னமே என்னுடைய அக்கா கதைச்சிருக்கிறா. அதில் பெருமைப்படுறேன். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்குது. இதில் நான் சில விஷயங்கள் மறந்தும் இருக்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருந்தவர். இதில் ஏதாச்சும் அவர் ஒன்று செய்தது சரியா அப்படின்றதை நீங்கள் சொல்லிக்கொள்ளுங்க. மற்றது அந்த ஒன்று ஏற்றே கொள்ளாத விஷயம், குருக்களை வந்து பேசுறது அந்த அந்த விஷயங்கள் தான். ஆகலுமே ஒரு இதென்ற விஷயம், ஒரு தான் ஒரு பெரிய ஆள் அப்படின்ற ஒரு காசை வச்சு எதையுமே செஞ்சு கொள்ளலாம், காசு தான் பெரிய இது சாதி தான் ஏதோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறார். ஆனால் எதுவுமே இல்லை, கடவுளுக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை. அதை அவர் நினைச்சு கொள்ளல. அந்த ஒரு கடவுள் இருக்கிறார் அப்படின்ற ஒரு இதன்ற முகமாக தான் இந்த விஷயங்கள் வந்து ஒவ்வொரு பேராலையும் கொண்டு வரப்படுது. உழவுந்தான். இதில் என்ன நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து பிறகு பிறகு இதன்றன் நிறைய இப்போ இதோட வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், அக்கா போட்டதுக்கே நிறைய பேர் வந்து ஒவ்வொரு பேர்கிட்டையும் கால் பண்ணி அப்படி இதன்றாலே இப்படி இதன்றாலே அப்படியா அப்படியா அதா இதா பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, நாளைக்கு ஏதாச்சும் செஞ்சிட்டாலும் அது இதுண்டு எத்தனையோ பேர் எத்தனையோ எடுத்து கதைச்சவ. அப்படி கதைக்கிறவ வந்து இப்போ எனக்கும் கதைக்கலாம். அப்படி கதைக்கிறவ அவை வீட்டை எடுத்து சொல்லாமல் நான் இப்போ வந்து அச்சு வெளியில் தான் நிற்கிறேன். என்னோட கதையுங்க நேர நான் உங்களுக்கு பதிலை வந்து சொல்லிக்கொள்கிறேன். அதோட நான் ஏதாச்சும் தப்பாக கதைச்சிருந்தேன்னு சொன்னாலும் நீங்கள் நேர்களுங்க. நான் இப்போ இதில் எதுவுமே வந்து தப்பாக கதைக்கல, நடந்தது தான் சொல்கிறேன். நேரே என்னட்ட கேளுங்கோ, அரை டைம் எடுத்து கால் பண்ணியோ இதண்டியோ இதண்ட வேண்டாம். நான் இப்போ அச்சு வெளியில் நிற்கிறேன். என்னோட நேர கதையுங்கோ. இவ்வளவு தான். நான் வந்து எதுவுமே தப்பாக கதைக்கல, நான் இதாக தான் கதைச்சிக்கிறேன். மற்றவ வந்து இந்த கதைக்க வேண்டிய நீங்கள் இதை பற்றி ஏதாச்சும் குறை சொல்ல வேண்டிய நீங்கள் நேரே என்னோட கதையுங்கோ, வேறு வேறு யாக்களோட கதைச்சு கொள்ளாமல் நேரே என்னோட கதையுங்கோ. நான் இதில் வந்து எதுவுமே போய் சொல்லல. அவளை மாதிரி, அதாவது என்னுடைய அக்கா மாதிரி நானும் வந்து யாருக்குமே பயப்பட மாட்டேன். அது வந்து எங்களுடைய அப்பா சொல்லி தந்த விஷயம். எதுக்குமே பயப்படக்கூடாதுன்னு வந்து எங்களுடைய அப்பா சொல்லி தந்தவர். இதுக்குமே துணிஞ்சு நிற்க வேணும், இதுக்குமே பயப்படக்கூடாதுன்னு சொல்லி தந்த விஷயத்தில். அதுவும் எங்களோட கோயில், அதாவது காலகாலமாக எங்களுக்கு அந்த கோயிலில் நாங்கள் போயிருக்கிறோம். அந்த கோயிலில் அந்த குருக்களுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதைகள் இப்போ இல்லை. அதே மாதிரியாக அந்த கோயிலில் இருந்த இதுகள் வந்து இப்போ இல்லை. இப்போ வந்து நாங்கள் அங்கே போனோம்டா ஒரு போர்டிங்கில் இருந்துட்டு வர மாதிரி தான் நாங்கள் போயிட்டு இருந்துட்டு வரோம். நாங்கள் அங்கே வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு கோயிலுக்கு போயிட்டு இப்படியெல்லாம் நடக்குதே, இப்படியெல்லாம் செய்கிறாரே, ஒரு போனால் கூட ஒரு பிள்ளைகள் சத்தம் போட்டால் கூட ஒரு பையன் மாதிரி பேசிட்டு வரா அப்படின்ன மாதிரி பிள்ளைகள் கூட அங்கே சத்தம் போடக்கூடாது. அப்படி ஏதாச்சும் சொல்லிட்டு வரா, ஏதாச்சும் பேசிட்டு வரா, ஏதாச்சும் உண்டு இதண்டிடுமான்ட்டு பயந்து பயந்து தான் அந்த கோயிலுக்கு போகிறது. எல்லாமே அந்த கோயிலில் வந்து நாங்கள் பயந்து பயந்து தான் அந்த திருவிழா முடியும் மட்டுமே நாங்கள் பயந்து பயந்து அந்த இது வந்து முதல் இல்லை. முதல் வந்து எல்லாருமே போகலாம், எந்த இது ஒரு சாதி வேறுபாடுமே இல்லை, எல்லாருமே இதண்டலாம். ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் பார்க்கப்படுது. மற்றது வந்து எல்லாத்துக்குமே பயந்து பயந்து அடித்து தான் நாங்கள் அங்கே எல்லாமே செய்ய வேண்டிய இருந்துருது. ஒரு கோயிலுக்கு போய் கூட எல்லா கவலைகளையும் மறந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சந்தோஷத்தோடு வருவோம்னு சொல்கிறது. ஆனால் அங்கே போயிட்டு நாங்கள் கவலைகளோடு தான் வாரோம் நாங்கள். இவ்வளோ தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.